கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு பிப்ரவரி 2, 2025. நம்ம இன்னைக்கு தியானிக்கிற வசனம் 2 நாளாகமம் 16:9. நான் அதை வாசிக்கிறேன். தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. இந்த வசனத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த அதிகாரம் முழுவதும் நம்ம தியானிக்கலாம். இந்த அதிகாரம் வந்து யூதா ராஜா ஆசாவை பற்றி போட்டிருக்கு. ஆக்சுவலாக ஆசாவை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வைராக்கியமான மனுஷன் இல்லை. அவர் ராஜா ஆனதுக்கப்புறம் வந்து தேவனுக்கு வைராக்கியமாக இருக்காரு. கட்டளைகளும் கற்பனைகளும் அப்படியே ஃபாலோ பண்ணுறார். ஈவன் வந்து அவங்க அம்மா வந்து விக்கிரகங்கள் செய்கிறவங்க, அவங்கள கூட தள்ளி போட்டுருவார். கடவுளுக்காக தன் தாயையே விட்டு வந்த மனுஷன் வந்து ஆசா. அவ்வளோ வைராக்கியமான மனுஷன். அந்த மனுஷனோட வாழ்க்கையில தேவனுக்கு பிரியமா நடக்கிறதுனால தேவன் வந்து அமெரிக்கையான வாழ்க்கை கொடுப்பார். கொடுத்ததுக்கப்புறம் ஒரு பெரிய பிரச்சனை வரும் வாழ்க்கையில. இல்லை, 10 லட்சம் ஆட்களும் 300 ரதங்களும் கொண்ட எத்தியோப்பிய மன்னன் வந்து யூதாவை சூழ்ந்து கொள்வார். இவர் என்ன பண்ணுவார்? கடவுள்கிட்ட போய் மன்றாடுவார். கடவுள்கிட்ட போய் மன்றாடின உடனே தேவன் என்ன சொல்லுவார்? நான் உனக்கு இருக்கேன், நான் உன் ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த ப்ராப்ளம் எல்லாத்தையும் சால்வ் பண்ணிட்டு ஒரு அமெரிக்கையான வாழ்க்கை கொடுப்பார். தேவன் வந்து மறுபடியும் கம்ஃபர்ட் பண்ணுவார். என்னை நீ தேடினா உன் கூடவே இருப்பேன், என்னை விட்டு விலகி போயிட்டேன்னா நான் உன்னை விட்டு விலகி போயிடுவேன்னு சொல்லிட்டு தேவன் என்ன பண்ணுவார்? அவர்களுக்கு வந்து ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை கொடுப்பார். கிட்டத்தட்ட 35 வருஷம் அவங்க வாழ்க்கை சந்தோஷமா போகும். ஆனால் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வரும். அதுக்கப்புறம் எப்படி வந்துன்னா, பாஷாங்கிற ஒரு இஸ்ரவேல் மன்னன் வந்து அவரை சுற்றியும் முற்றுகை போட்டிருப்பார். அப்போ என்ன பண்ணுவார்? கடவுளை தேடாம தங்களுடைய பொக்கிஷ சாலையில் இருக்கிற தங்கத்தையும் வெள்ளியும் எடுத்துட்டு போயிட்டு லஞ்சம் கொடுத்து, சிரியா ராஜாவுக்கு லஞ்சம் கொடுத்து அந்த சண்டையை வந்து மேற்கொள்வார். இல்லை, அப்போ வந்து தேவன் வந்து மறுபடியும் ஞானதிருஷ்டிக்காரன் அனனி மூலியமா இந்த வசனத்தை கொடுத்திருப்பார். நீ வந்து பெரிய ராஜாவெல்லாம் நீ மேற்கொண்ட, கர்த்தருடைய நாமத்தினால மேற்கொண்ட, ஆனால் இந்த ஒரு சின்ன பிரச்சனை வந்ததுக்கப்புறம் நீ என்னை விட்டு விலகி போயிட்டேன். அனனி என்ன சொல்லுவாரு? நீ இந்த விஷயம் மதி இல்லாமல் நடந்ததுனால இது முதற்கொண்டு உமக்கு யுத்தங்கள் நேரிடும் என்று சொல்லிடுவார். அதுக்கப்புறம் வந்து ஆசா ராஜா கோவம் வந்துடும். அனனி என்ன பண்ணுவார்? கொண்டு போய் ஜெயிலில் வச்சிருவாரு. அதை விட என்ன பண்ணுவார்னா, இஸ்ரவேல் மக்களை ஒடுக்க ஆரம்பிச்சிருவார். அதுதான் நம்ம ஒரு ஸ்டெப்பு தேவனை விட்டு வழி விலக போகும்போது இன்னும் அதிகமான ஸ்டெப்ஸ் நம்ம வந்து தேவனை விட்டு வழி விலகி போயிட்டே இருப்போம். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம யோசிச்சு பார்ப்போம். இனிஷியலாக தேவனை வந்து ரொம்ப வைராக்கியமாக தேடி இருப்போம். என்ன பிரச்சனைனாலும் இல்லையா, நான் தேவனுக்காக நிற்பேன், தேவன் சொல்றதை மட்டும் தான் கேட்பேன், அந்த வைராக்கியமாக இருப்போம். தேவன் நம்மளை ஆசீர்வதிச்சிருப்பார் இல்லையா, நமக்கு தேவைகள் எல்லாம் சந்திச்சிருப்பாரு, நம்ம வீட்டை ஆசீர்வதிச்சிருப்பார், நம்ம பிள்ளைகளை ஆசீர்வதிச்சிருப்பாரு, நிறைய சொத்து சுகம் கொடுத்துருப்பாரு, நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஆசீர்வாதமாக இருப்போம். அதுக்கப்புறம் தேவன் நம்மளை டெஸ்ட் பண்ணுவார் இல்லையா, இன்னும் என் பிள்ளை என்ன தான் தேடுறானா, உண்மை முத்தமாக தேடுறானா, இல்லை வந்து உலகத்தை தேடிட்டு இருக்கானான்னு சொல்லி தேவனோட டெஸ்ட் வைப்பார். அந்த இடத்துல தான் நம்ம விழுந்துடுறோம் இல்லையா. ஒரு சின்ன பிரச்சனை வரும் இல்லையா, ஒரு சின்ன தேவைகள் வந்த உடனே நம்ம என்ன பண்ணுறோம், மனுஷனோட தயவு நாட ஆரம்பிச்சிடும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சின்ன ஒரு பண பிரச்சனையோ இல்லை ஒரு சின்ன ஒரு ஃபேமிலியோட ஒரு பிரச்சனையோ நம்ம என்ன பண்ணுவோம், வேதத்துக்கு போகாமல் தேவனிடத்துல கேட்காம மனுஷனிடத்துல போயிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இதுக்கு என்ன பண்ணலாம், இந்த பிரச்சனைக்கு எப்படி சால்வ் பண்ணலாம்னு சொல்லி மனுஷனை நோக்கி போகிறோம். ஆனால் தேவன் சொல்றாரு, நான் எரிச்சலுள்ள தேவனா இருக்கிறேன், உனக்கு ஒரு பிரச்சனை இருந்தால் நீ எங்கிட்ட வா, நீ ஏன் மனுஷனை நோக்கி போறேன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவாரு, நம்மளை மதி இல்லாதவனா நடந்தேன்னு சொல்லி நம்மளை சொல்றாரு. நம்ம இன்னைக்கு நம்ம யோசிச்சு பார்ப்போம், நம்ம ஆதியில தேவனிடக்கிட்ட இருந்த அன்பு அப்படியே வச்சிருக்கோமா, தேவனை சார்ந்திருக்கிற வாழ்க்கை இன்னும் நம்மகிட்ட இருக்கா, இல்லை அப்படி இல்லாம நம்ம தேவனை விட்டு விலகி எல்லாத்தையும் மனுஷங்கிட்ட போயிடுவோம், இதனால என்னுடைய சுயம் என்னால் செய்ய முடியும், எந்த பிரச்சனையும் என்னால் சால்வ் பண்ண முடியும், என்கிட்ட பணம் இருக்குது, நான் பணத்தினால எதையுமே சாதிச்சிருவேன்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு இருக்கோமா? இன்றைக்கி நம்ம யோசிச்சு பார்ப்போம். நம்ம யோசிச்சு பார்த்து நம்ம ஆசா ராஜா மாதிரி மனம் திரும்பாமல் போயிடவே கூடாது. ஆசா ராஜா மனம் திரும்பவே இல்லை. கடைசி வரைக்கும் அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு பிரச்சனை, அவர் காலில் ஒரு நோய் வருது, அப்போ கூட கடவுள்கிட்ட போய் ஒப்புரவாகவே இல்லை. ஒப்புரவாகாமல் என்ன பண்ணுறாரு, அவர் காலில் நோய் வந்து இறந்து போயிடுறாரு. 35 வருஷம் கடவுளை தேடின மனுஷன் கடைசி 6 வருஷம் அவரை விட்டு விலகி போனதுனால அவர் வாழ்க்கையில் இப்படி ஒரு சாவு வந்துருச்சு. நம்மளும் வந்து இனிஷியலாக நம்ம தேவனை தேடிட்டு கடைசியில் நம்ம வந்து தேவனை தேடாமல் விட்டோம்னா தேவன் எப்படி ஆசாவுக்கு நேர்ந்ததோ அதே மாதிரி தான் நம்மகிட்டே சொல்லுவார், மதி இல்லாமல் நடந்துட்டீங்கன்னு சொல்லி நம்மகிட்ட சொல்லுவார். இன்றைக்கி நம்ம யோசிச்சு பார்ப்போம், நம்ம வாழ்க்கையில் மனுஷனை தேடுறோமா இல்லை கடவுளை தேடுறோமா? மனுஷனை தேடி இருந்தோம்னா நம்ம தேவனிடத்தில் ஒப்புரவாவோம், கடவுளை எங்களை மன்னிங்க, உமது பிள்ளையை மாற்றுங்க, உண்மையே நாங்கள் நாடி தேடி இருக்க கிருபை தாங்கன்னு சொல்லி நம்ம கர்த்தரத்தில் கேட்கும்போது கர்த்தர் தயவாய் மனமிறங்கி அவருடைய கண்கள் உலாவிக் கொண்டே இருக்கிறது. யாரெல்லாம் உண்மையுமா என்னை தேடுறானோ அவனுக்கு நான் வந்து ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்லி அவரோட கண்கள் தேடிக்கொண்டே இருக்கிறது இந்த உலகத்துல. நம்ம அவர் கண்கள் அகப்பட்டு கொண்டு அவரோடு சஞ்சரித்து அவரை போல நம்ம மாறுவோம். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.